அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரியவர்களே, இன்று ஜும்மா தினம் நிந்தவூர் ஜும்மா பள்ளிவாசலில் எனக்கு தொழ கிடைத்தது. அங்கே முஜீப் மௌலி அவர்கள் ஒரு சிறப்பான ஹுத்பா ஓதினார்கள், ஈமான் சம்பந்தமான விஷயமாக. மூமின்கள் என்பவர்களுக்கு அல் குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஈமான் அதிகரிக்கும், உள்ளம் துளுங்கும் என்றெல்லாம் சொல்லி இறுதியாக சொன்னார். ஃபிர்அவுன் தன்னுடைய மனைவி ஆசியா பிந்து மசாஹிம் அவர்களுக்கு செய்த, அன்னைக்கு செய்த கொடுமைகளை பற்றி சொல்லி இறுதியாக சொன்னார், பள்ளிவாசலில் தொழ வந்தவர்கள் தொழுகை முடிந்ததும் பள்ளிவாசல் மண்டபத்தில் போய் நின்று நீங்கள் வீணான பேச்சுக்களை பேசாதீர்கள், உலக சம்பந்தமாக கதைக்காதீர்கள், அரசியல் கதைக்காதீர்கள் என்று சொன்னார். அப்படி சொல்வதனால் நம்முடைய ஈமான் குறைகிறது அல்லது அது கதைக்கக்கூடாது, தண்டனைக்குரிய விடயம் என்றும் சொன்னார். ஆனால் பிறகு தொழுது முடிந்தது பிறகு பார்த்தா எல்லாரும் மட்டும் இல்லை, வாலிபர்கள் அவரோட தத்தி உண்டு, அதுபோல் வயது போனவர்கள் அல்லது நடுத்தரமானவர்கள் எல்லாரும் காய்ச்சி கிடைக்காங்க. அப்போ அங்கே ஓயின கொத்துபா பந்தி அது சம்பந்தமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு இன்னும் படிப்பினை பெற்றார்களா என்றால் அது மாதிரி தெரியவில்லை. அதனால்தான் நான் இன்று இதை ஏன் எடுக்கிறேன் என்று சொன்னால், இது சம்பந்தமாக பள்ளிவாசலில் பேசினால் அது தண்டனைக்குரிய விடயம் என்று சம்பந்தமாக உமர் அலி காலத்திலே ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது, அதைத்தான் சொல்ல வருகின்றேன். ஒரு நாள் சாயிப் பின் யசீத் என்னும் ஒரு நபித்தோழர் மஸ்ஜிதிலே அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவரை யாரோ பொடிக்கல்லால் அடிப்பதை உணர்ந்தார். அடித்தது யார் என்று பார்த்தபோது அது அமீருல் மொமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகும். அமீருல் மோமினீன் அவர்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அங்கே மஸ்ஜிதுக்குள் சத்தம் போட்டு பேசிக்கொண்டிருக்கும் இருவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். இருவரையும் அழைத்து வாருங்கள் என்றார். அந்த இருவரும் வந்த பொழுது, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என உமர் அலி அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் தாயிவிலிருந்து வருகிறோம் என பதில் கூறினார்கள். நீங்கள் உள்ளூர்வாசிகளாக இருந்திருந்தால் மஸ்ஜிதுக்குள் உங்கள் சத்தத்தை உயர்த்தியதற்கு, மஸ்ஜிதுக்குள் உங்கள் சத்தத்தை உயர்த்தி பேசியதற்காக தக்க தண்டனை அளித்திருப்பேன், தக்க தண்டனை அளித்திருப்பேன் என அவ்விருவரையும் பார்த்து கூறினார் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இது ஆதாரம் சஹீஹ் புகாரி. எனவே பள்ளிவாசலுக்குள்ளே நாம் வீணாக பேசுவது தண்டனைக்குரிய விடயமாக முரளியால் கருதி இருக்கின்றார்கள். எனவே இனிமேலாவது நாம் எந்த பள்ளியிலேயும் தான், இந்த பள்ளி மாத்திரமில்லை, எந்த பள்ளியிலையும் தொழுவதற்கு பிறகு இந்த பள்ளிவாயிலிருந்து வீணான கதைகளை கதைப்பது கூடாது. நாம் செய்த அமலையாவது அழித்துவிடும். எனவே தயவு செய்து அல்லாஹ்வுக்காக வேண்டிய நீங்கள் அந்த விஷயத்தை பள்ளிவாசலில் வீணான பேச்சு பேசுவதை தவிர்த்து கொள்ளுமாறு வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.